ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வந்து தை மாசத்துல வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளி, இதை வந்து புது வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பொங்கல் எப்படி சிறப்பான ஒரு நாளோ அதே போல தை மாசத்துல வரக்கூடிய முதல் வெள்ளியும் ரொம்ப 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 சிறப்பான ஒரு நாளுங்க. அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு, முழு முதற் கடவுளான விநாயகருக்குரிய சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாள். இதை வந்து சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாள்ல எனக்கு மிகப்பெரிய ஒரு மிராக்கல் நடந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே சில விஷயங்கள் நல்ல விஷயங்களாவே நடந்துட்டு இருக்குது அப்படின்றதுல நான் வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றேன் உங்ககிட்ட. அது என்னென்ன அப்படின்றத வீடியோல போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாள் எத்தனை மணிக்கு எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஒரு 3:30க்கு எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. எழுந்து குளிச்சுட்டு, குளிக்கிற தண்ணியில எப்பவும் போல கொஞ்சம் கல்லுப்பு மஞ்சள் பொடி போட்டு தலைக்கு குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் நிலவாசல் தண்ணி தெளிச்சு அழகா கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில நேற்று தான் பூக்கள் எல்லாம் வச்சிருந்தேன். இருந்தாலும் கொஞ்சம் வாடனா மாதிரி இருந்ததுங்க. அந்த பூவெல்லாம் எடுத்துட்டு, பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏத்திக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது மணி வந்து ஒரு 5:30 இருக்குங்க. ஏன்னா நான் 3:30 மணிக்கு எழுந்தாலும் குளிச்சுட்டு வாசலெல்லாம் கோலம் போட்டு வரதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. பழைய பூவெல்லாம் மாத்திட்டு, பொதுவாகவே நான் வந்து முன்னாலே வந்து இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா வியாழக்கிழமையே பூவெல்லாம் சாத்திடுவேன். வெள்ளிக்கிழமை அப்படியே வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு புது பூவெல்லாம் போட்டு நான் பூஜைக்கு எல்லாமே தயார் பண்ணிட்டு வந்து உட்காரத்துக்குள்ள மணி 5 ஆயிடுச்சுங்க. அப்புறம் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும், இன்னைக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி இல்லைங்களா, விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. நம்ம இப்ப ஆரம்பிச்சோம் அப்படின்னா மணி ஒரு 7, 7:30 ஆயிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சரி சுக்கிர ஓரையில நம்ம வழிபாடு செஞ்சுதான் இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக தான் ஒரு 5:30 மணிக்கு ஆரம்பிச்சா மணி 7 ஆயிடுச்சுங்க எனக்கு. இப்போ தீபமெல்லாம் ஏத்திட்டு மகாலட்சுமி தாயார் போட்டோவை எடுத்துட்டு கீழே ஒரு மனை போட்டு மனை மேல அவங்கள உட்கார வச்சிருக்கிறேன். அதே போல பெருமாளே மகாலட்சுமி தாயார் சிலையும் எடுத்துக்கிறேங்க. அதே போல விநாயகர், என்கிட்ட வந்து பஞ்சமுக விநாயகரும் வெள்ளருக்கு விநாயகரும் இருக்கிறாங்க. அவங்களையும் எடுத்து வச்சுட்டு அவங்களையும் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேங்க. நேற்று வியாழக்கிழமை அன்னைக்கே நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அபிஷேகம் பண்ணிட்டேன். ஒரே அபிஷேகம் பால் அபிஷேகம் தாங்க பண்ணேன். அதனால இன்னைக்கு காலையில வழிபாடு மட்டுமே செஞ்சுக்கிறேங்க. வச்சுட்டு அழகா பூக்களால அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இந்த தை மாசத்தை வந்து மகர மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசம் வந்து ஆன்மீக பணிகள் செய்யறதுக்கும் தான தர்மங்கள் போன்ற புண்ணிய காரியங்கள் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப ஏற்றமான மாசம். தை மாசத்துல பணதானம் கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா புனித நீர்நிலைகள்ல புனித நீராடுறது, இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்தா என்ன பலன் கிடைக்குமோ அதற்கு இணையான பலன்களை அளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பலர் வந்து புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வழிபடுறதையும் புனித நீராடுவதையும் வழக்கமாக இந்த தை மாசத்துல வச்சுட்டு இருக்காங்க. இதனால கடந்த கால பாவங்கள், துன்பங்கள் இதெல்லாமே விடுபட்டு நமக்கு தெய்வீக அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க இந்த தை மாசத்துல. இந்த தை மாசம் பிறந்த உடனே கல்யாணம் பண்றது, வீடு கட்ட தொடங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, காது குத்து, சீமந்தம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தொடங்குவதற்கான மாசம் இந்த தை மாசங்க. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாசம். அந்த விசேஷமான மாசத்துல வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளி, அதுவும் விநாயகர் பெருமானுக்குரிய சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ வந்து விநாயகரையும் வெள்ளருக்கு விநாயகரும் அழகா வச்சுட்டு அவங்களுக்கும் பூ வச்சுக்கிறேங்க. ஏற்கனவே நேற்று நான் சொன்ன மாதிரி நேற்று வீடியோல சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல் நாள்ல பணம் வந்து தாராளமா நமக்கு வர்றதுக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல விநாயகரை வந்து அரச இலை, அப்படி இல்லைன்னா வெற்றிலை, இதுக்கு மேலே வந்து மஞ்சள்ல கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு பிடிச்சி வச்சா விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி விநாயகரை மஞ்சள்ல பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் இல்லாமல் விநாயகர் வழிபாடு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் அருகம்புல் எடுத்துன்னு வந்தேங்க. அருகம்புல் இங்கே சுற்றி இருக்குதா, ஆனால் அது சுத்தமாக இருக்குதா அப்படின்னு தெரியல. சுத்தமான இடமா பார்த்து கொஞ்சமாக அருகம்புல் எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் வெத்தலையில வச்சுக்கிறேங்க. அந்த விநாயகருக்கு பக்கத்துல 1 ரூபா நாணயம் வச்சுக்கிறாங்க. 1 ரூபா நாணயம் வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நாணயம் அப்படின்னே சொல்லலாம். அதனால அதை எடுத்து வச்சுட்டு இப்போ இன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன வச்சிருக்கிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நிறைய கல்கண்டு ஏலக்காய் சேர்த்தனா பால் ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வந்து மொச்சை சுண்டல் செஞ்சு வச்சா ரொம்ப விசேஷம். நான் மொச்சை வாங்கி வைக்காம மறந்துட்டேங்க, அதனால மொச்சை செய்யல. வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்குங்க. கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து தேங்காய் எண்ணெயில ஏற்றினா ரொம்ப விசேஷம். இப்போ நெய் தீபமும் ஏற்றணும் அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கும் ஆகும், மகாலட்சுமி தாயாருக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லி நெய் தீபமாக ஏற்றிக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடுறேங்க. இன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னா லக்ஷ்மி காயத்ரி மந்திரம், விநாயகர் காயத்ரி மந்திரம், அதோட வந்து ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற மந்திரம். என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லலாம். விநாயகர் வந்து ரொம்ப எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு தாங்க. எங்க வேணாலும் விநாயகரை நம்ம நின்ன இடத்துல இருந்து கூட வழிபடலாம். பார்க்குற இடமெல்லாம் விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு எந்த திசையுமே கணக்கு கிடையாதுங்க. நாலா திசையும் விநாயகருக்குரிய திசை தான். அவர் வந்து இந்த திசையில தான் வைக்கணும். சில தெய்வங்கள் எல்லாம் இந்த திசையில தான் வைக்கணும்னு சொல்றாங்களே, ஆனா விநாயகரை வந்து எந்த திசையில வச்சு எப்படி வேணாலும் வழிபடலாம். ஒரு மண்ணை பிடிச்சு வச்சு அதுதான் விநாயகர் நினைச்சு வழிபட்டாலும் அந்த மண்ணுக்குள்ள அவகானமாகி நமக்கு வந்து அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால குத்து விளக்கு ஏற்றிக்கிறேங்க. 2 குத்து விளக்கு 5 முக தீபமாக ஏற்றிக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த தை மாசத்துல குத்து விளக்கு ஏத்துறது ரொம்ப விசேஷம். குத்து விளக்கு ஏத்திக்கிறேங்க. இந்த தை வெள்ளி அன்னைக்கு நம்ம வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாம். வீட்டில் யாராவது கன்னி பெண்கள் இறந்திருந்தா அவங்கள வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம். எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த தை மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு புடவை வாங்கிட்டு வந்துக்கோ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு 5 ரூபாய் நாணயம், உன்னால முடியும் அப்படின்னா வளையல், பொட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செஞ்சுக்க. ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செய், ரொம்ப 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 நல்லது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்னதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா தை மாசத்துல வர ஒரு வெள்ளிக்கிழமை, முதல் வெள்ளிக்கிழமை தான் அப்படி கிடையாதுங்க, எந்த வெள்ளிக்கிழமையிலாவது ஒரு வெள்ளிக்கிழமை தை மாசம் ஃபுல்லாவே வந்து நல்ல சிறப்பான நாட்கள் தான். அதுலயும் வர வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் தை மாசத்துல வர வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப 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 விசேஷங்க. அந்த மாதிரி நாள்ல நம்ம ஒரு புடவை எடுத்து வச்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு 5 ரூபாய் நாணயம், ஸ்வீட்டு, சக்கரை பொங்கல் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து கன்னி தெய்வ வழிபாடு செய்வாங்க, அதுவும் ரொம்ப விசேஷங்க. நேற்று சொன்ன மாதிரி ஒரு பச்சை கலர் துணி எடுத்துட்டு அதில் வந்து 5 ஏலக்காய், 5 கிராம்பு, பச்சை கற்பூரம், அதோட பொங்கலுக்கு நம்ம பயன்படுத்திய மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிட்டு இதை வந்து மகாலட்சுமி தாயார் பாதத்தில் நம்ம உள்ளங்கையில வச்சுட்டு நமக்கு என்ன தேவையோ பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நாம வந்து மகாலட்சுமி தாயார் பாதத்தில் வச்சுட்டு இதை வந்து பூஜை அறையில ஒரு தட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு கிண்ணம், இல்லைன்னா கண்ணாடி பவுல், பிளாஸ்டிக்கும் ஸ்டீலை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம வச்சுட்டு நம்ம தினமுமே விளக்கேற்றுறோம், தினமுமே வந்து கற்பூர ஆரத்தி காட்டுறோம். தினமுமே கற்பூர ஆரத்தி காட்டலைனாலும் ஊதுவத்தி காட்டுவோம் இல்லைங்களா? அந்த ஊதுவத்தி இந்த மூட்டைக்கு நம்ம காட்டினாங்க. 3 மாசம் வரைக்கும் இதை நம்ம வச்சிருக்கலாம். 3 மாசம் வரைக்கும் இதுக்கு பவர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 3 மாசத்துக்கு அப்புறம் அதை திறந்து பார்த்து மஞ்சள் வந்து கெட்டு போச்சு இல்லைன்னா வண்டு வச்சிருச்சு அப்படின்னா அதை மாத்திட்டு, நீங்க வந்து மஞ்சள் கிழங்கு நிறைய கட்டியிருப்பீங்க பாத்தீங்களா, நான் அதை அப்படியே காய வச்சு பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேங்க. அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கிட்டே வரலாம், நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு அந்த வெள்ளி நாணயத்தினால அர்ச்சனை பண்ணிக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து மல்லிப்பூ கிடைக்கல, அதனால மல்லிப்பூ நான் எனக்கு பூக்கடை வச்சிருந்தாலும் மல்லிப்பூ சீசன் கிடையாதுங்க. ஒரு கிலோவே 2500 ரூபா 3000 ரூபா சொல்கிறாங்க. அதனால அது எதுவும் கிடைக்கல. வெறும் வெள்ளி நாணயம் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு அதோட விநாயகருக்குரிய மந்திரம், விநாயகருடைய காயத்ரி மந்திரம், விநாயகருடைய லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் இதெல்லாமே சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து ஒரு 108 தரம் சொன்னாங்க. அதோட லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் ஓம் ஸ்ரீ சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமான்ய சுவாகா அப்படின்ற மந்திரத்தையும் ஒரு 108 தரம் சொல்லணுங்க. ரொம்ப விசேஷமான மந்திரம் இது. விநாயகர் காயத்ரி மந்திரம் பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த மந்திரத்தையும் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. இந்த வழிபாடெல்லாம் எனக்கு செஞ்சு முடியறதுக்குள்ள மணி வந்து ஒரு 7:15லேருந்து 7:30 ஆயிடுச்சுங்க. பொறுமையாக தான் பண்ணேங்க.
அதனால் ஒரு 7:30 ஆயிடுச்சு. நான் எப்பவுமே பூஜை பண்ணும்போது எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, யாராவது புதுசாக வீட்டில் இருக்கிறாங்க, இல்லை ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா என்னால் வந்து ஒரு ஒரு இதுவாக வந்து பூஜை செய்ய முடியாதுங்க. நான் தனியாக இருந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நான் பூஜை செஞ்சால் தான் எனக்கு வந்து அது முழு திருப்தியும் கிடைக்கும். இதை யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் சோஃபாவில் உட்காந்துன்னு இருப்பாங்க, இல்லை டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு வந்து மனசு ஒரு நிலையில இருக்காது. ஸோ யாருமே இல்லாமல் நம்ம மட்டுமே பூஜை பண்ணும்போது, இதுவும் அந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணும்போது எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாதுங்க. அப்படி இருந்தால் தான் எனக்கு முழு திருப்தி கிடைக்கும். அந்த வகையில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேங்க. மணி 7:30 வரைக்கும் பொறுமையாக இன்னைக்கு முதல் நாள் சந்தோஷமாக செஞ்சேன். இன்னைக்கு என்ன மிராக்கள் நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம வீட்டில் கற்பூர ஆரத்தி காட்டுறோம் பார்த்தீங்களா, நான் வந்து அதை சொல்ல மறந்துட்டேங்க. 2 கிராம்பு போட்டு அந்த கிராம்போட வாசனை நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் நம்ம காமிக்கணுங்க. குறிப்பாக எங்கே காட்டணும் அப்படின்னா கதவோட பின்புறத்தில் நம்ம காட்டணுங்க. இது ஏற்கனவே நான் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன். நீங்கள் எப்போ கற்பூரம் காட்டினாலும் சரி, ஊதுவத்தி காமிச்சாலும் சரி, இல்லை சாம்பிராணி புகை போட்டாலும் அந்த கதவோட இடுக்கு பகுதியில் கண்டிப்பாக நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே வீடு ஃபுல்லாகவே எல்லாமே காமிச்சிட்டு வந்தோங்க. கீழே மட்டும் காமிச்சிட்டு வந்தேன். மேலே வந்து அதுக்கப்புறம் போயிட்டு வெறும் சாம்பிராணி மட்டும் வீடு ஃபுல்லாக போட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, ஊதுவத்தி ஸ்டாண்டு. இது வந்து மொத்த அந்த வேஸ்ட்டும் வந்து அதிலே கலெக்ட் ஆகலைங்க. பாதி வேஸ்ட் வந்து கீழே தான் போகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்லைங்க, மொத்தமாக கீழே போகிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக தான் கீழே போகுது. அது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு, எனக்கு வந்து எப்பவுமே பூஜை அறையில் அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு அதை விளக்கு ஏற்றிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குங்க. மனசுக்கு நிறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயமே எனக்கு தோணாது. நான் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தா இந்த பூஜை ரூம் தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அழுகையாக இருந்தாலும் சரி, என்னோட கோபமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இங்கே தான் காட்டுவேன். நான் வேறு யார்கிட்ட போய் காட்ட முடியும் சொல்லுங்கள்? வேறு யார்கிட்டயாவது காமிச்சோம் அப்படின்னா பிரச்சனை தான் வரும். நமக்கு பிரச்சனையும் வரக்கூடாது. நம்மளுடைய கோபம், ஆதங்கம் எல்லாமே யார்கிட்டயாவது கொட்டி தீர்க்கணும் அப்படின்னா பூஜை அறையில் உட்காந்து தாங்க செய்வேன். இது என்னுடைய வழக்கங்க. இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மிராக்கள் நடந்தது. என்னென்னா, நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அப்படி வந்து சோஃபாவில் உட்காரும்போது சவுண்டு மான்னு ஒரு சவுண்டு. வெளியே வந்து பார்த்தா பசுமாடு நின்றுட்டு இருந்ததுங்களா. என்ன கொடுக்குறதுன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி செஞ்சுருந்தேன். சப்பாத்தி எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். முதல்ல கொடுக்கும்போது பயமாக இருந்தது, எங்கே முட்டிடுமோ, ஏன்னா புதுசாக வீடு, இல்லை புது மாடு, எனக்கு பழக்கம் இல்லாதது அப்படின்றதுனால அப்படியே கீழே போட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா போல் நின்றுக்கிட்டே இருந்தது. அப்புறம் பூஜை அறையில் போயிட்டு வாழைப்பழம் இருந்தது பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அழகாக கையிலேயே வாங்கி சாப்பிட்டுதுங்க. முட்டெல்லாம் முட்டலை. இனிமேல் டெய்லி ஏதாவது ஒன்று கொடுக்கணுங்க. இது பக்கத்து வீட்டில் இருக்கிற மாடுன்னு நினைக்கிறேன். எனக்கு முட்டுமோன்னு பயமாக இருந்தது, முட்டலைங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப உள்ளே போயிட்டு ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்னும் போது எனக்கு கொரியர் வந்ததுங்க.
அந்த கொரியரில் என்ன வந்தது அப்படின்னா, ஒரு காமதேனு ஃபோட்டோ நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. வீட்டில் வந்து ஒரு காமதேனு இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றதுனால ஆர்டர் போட்டிருந்தேன். அந்த காமதேனு அந்த ஃபோட்டோ எனக்கு டெலிவரி ஆச்சுங்க. அந்த நிமிஷம் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். நம்ம பூஜை பண்ணி முடித்தோம், வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி முடித்தோம், வீட்டில் பசுமாடு வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோட்டோ வந்தது அப்படின்னும் போது அது ஒரு மிராக்கல் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை வந்தவொடனே கடகடன்னு பிரித்து பார்த்துட்டு ஃபோட்டோ எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த பசுமாடும் அவ்வளோ அழகாக இருந்தது. வெளியே பார்த்த பசுமாடு மாதிரியே இருந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. எப்பயுமே புதுசாக ஃபோட்டோ வந்தது அப்படின்னா கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் மஞ்சள் தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில் எடுத்து வைக்கணும். யார் யார் கைப்பட்டோ வருது இல்லைங்களா, அந்த தோஷெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் தொடச்சிட்டு அழகாக மகாலட்சுமி தாயார் பக்கத்துலேயே வச்சுட்டு பூஜை பண்ணுங்க. ஏற்கனவே வச்ச நைவேத்தியமே இருந்தது அப்படின்றதுனால அதுவே வந்து நைவேத்தியமாக வந்து காமதேனுக்கு கொடுத்துட்டு, ஏன்னா காமதேனுல வந்து 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகங்க. பசுமாடு வீட்டுக்கு வர்றது, நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணும்போதே பசுமாடு தான் முதல்ல வீட்டுக்கு அழைப்பாங்க. ஐயரே சொல்லுவார், முதல்ல பசுமாடு உள்ளே போனால் தான் உங்களை விடுவேன் அப்படின்னுவாரு. அந்த மாதிரி பசுமாடுன்றது 30 முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கிற இடங்க. அவங்க வந்தது, அவங்களுக்கு பின்னாடியே இந்த காமதேனு ஃபோட்டோ வந்தது. நீங்கள் நினச்சி பாருங்களேன், அந்த ஒரு நிமிஷம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 சந்தோஷமான நாளாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் முடியல. இன்னைக்கு எழுந்து பூஜை பண்ணணுமா, நம்ம ஈவினிங் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் படுத்துட்டேன். இருந்தாலும் தூக்கம் வரலைங்க. எனக்கு கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, தலைவலி வேறு இருக்குது அப்படின்றதுனால சரி என்ன வேணால் ஆகட்டும்னு எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு இன்னைக்கு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஒரு சிலர் கூட கேட்குறாங்க, இவ்வளோ சாமி கும்பிட்றியே, நீ கேட்குறதெல்லாம் சாமி கொடுத்துடுதா, உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடத்துடுதா அப்படின்னு சொல்லி. நல்லதாக நடக்குதோ நடக்கலையோ, நான் கேட்டதெல்லாம் நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அந்த ஒரு மனசு திருப்தி இருக்குது பாருங்க, அந்த திருப்தி மட்டுமே போதுங்க. நம்ம சாமி கும்பிட்ற அந்த அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. அந்த நிறைவை தேடி தான் நான் இந்த வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.